குஜராத்தில் சண்டிபுரா வைரஸ் பாதிப்புக்கு உள்ளான 4 வயது சிறுமி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது.
குஜராத்தில் சண்டிபுரா என்னும் வைரஸ் தாக்குதலால் அம்மாநில மக்கள் பீதியடைந்துள்ளனர். இதனிடையே சந்தேகத்திற்கிடமான வைரஸ் தாக்குதலுக்கு ஆளாகி நோயால் பாதிக்கப்பட்ட 14 பேரில் 8 பேர் உயிரிழந்ததாகவும், உயிரிழந்தவர்கள் சண்டிபுரா வைரஸால் பாதிக்கப்பட்டவர்களா என உறுதியாகவில்லை எனவும் குஜராத் அரசு தெரிவித்துள்ளது. நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் தற்போது சண்டிபுரா வைரஸ் தாக்குதலால் 4 வயது சிறுமி உயிரிழந்திருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. குழந்தைகளை மட்டும் குறிவைத்து இந்த வைரஸ் தாக்குவதாக கூறப்படும் நிலையில் காய்ச்சல், வாந்தி, தலைவலி போன்றவை இதன் முக்கிய அறிகுறிகளாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சண்டிபுரா வைரஸ் பொதுமக்கள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் நோய் தடுப்பு நடவடிக்கைகளை குஜராத் அரசு விரைந்து மேற்கொண்டு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.